அது கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலைக்கு சமம். அது கூட்டணிங்கிறது இங்க பாருங்க, கொள்கை, ஒரு கொள்கையாளன் எப்படி எந்த எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க?
குறைந்தபட்ச அரசியல் திட்டங்கள்னு எல்லா இடத்துலயும் இருக்கு.
குறைந்தபட்சம் எது? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும். உங்ககிட்ட கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சரி, என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும். நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க. இந்த கட்சிகள்ல எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்ல ஆட்சி கொடுப்பீங்க?
அதிகாரத்துக்கு வந்தா நீங்க
அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடக்குது? அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
சொல்லல, டெவலப் ஆகிட்டே வரீங்க. அதான் சொல்றேன், விவசாயிகள்
இல்ல சொன்னது யாரு? இப்ப நான் ஆளல, என் நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது.
இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உங்களுடைய சிந்தனை போய் சேரணும்னு உங்க மக்கள் நினைக்கிறாங்கல்ல.
என் என் சிந்தனை என் சிந்தனை ஏடா இருக்கும். இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க பைபிள், பகவத்கீதை, குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா? இல்ல. ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா? நாங்க இப்படி ஆட்சி நடக்கும், எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது, எங்க முன்னோர்கள் தந்தது இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா, ஒரு ஒரு இது புகாரா பற்றின்னு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவ பெருமகனார், குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுங்கிறான். மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள், உலகம் போற்றி தொழுங்கிறான். அப்படி எல்லாமே இருக்கு. அதன்படிதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். என் நான்னா நான் கிடையாது, என் முன்னவர்கள் என்னுடைய மிச்சம் எச்சம், அதன் வழியில நான் நடக்கிறேன். அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி வை, கூட்டணி வை, கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. அது வந்து தான், அது எப்படி சொல்றது, தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாகக்கூடாது, அது சரி வராது. என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல. அப்படிதான் வந்த எங்க ஐயா சி ஆதித்தனார், மபொசி, நான் பேசுற அரசியல தான் பேசுனாங்க. கடைசியா இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சிகள்கிட்ட கூட்டணி வச்சாங்க. இதை வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்க அண்ணன் வைகோ, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த். எல்லாரும் என்ன ஆனாங்க? எஜமா கோச்சுக்கிறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல. இப்ப இதை தவறுன்னு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணான்னு சொல்லிட்டு போகணுமே ஒழிய, சமரசம் செஞ்சு ஐயா கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க, வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும்ன்றாரு. இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன், நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா? நான் சொல்றேன், வேளாண்மையை அரசு பணியா மாத்துவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாத்துவேன், இந்த மீத்தேன் எடுக்கிற ஈத்தேன் எடுக்கிற திட்டங்களை நிறுத்திட்டா ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவுல இருந்து மனித கழிவிலிருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன். அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரிச்சு எவ்வளவு வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேன்றேன். வருவியலா?
நிலக்கரி வேண்டாம், அது தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை வேண்டாம், அது பேராபத்து. அனல் மின்சாரம் வேண்டாம், காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடலலை மின்சார உற்பத்திக்கும் போவோம்ங்கிறேன். வருவீங்களா? நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க, அணு உலையை வச்சுக்கிறீங்க, அனலை வச்சுக்கிறீங்க, பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க. ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க. அப்ப எப்படி? இப்ப அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்கு என்னை குற்றவாளி ஆக்குற. ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பலாயிரம் ஏக்கரை பறிச்சு நீயே கொடுக்குற. இப்ப இங்க பாருங்க, அவன் ஒரு ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்னா ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும். ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டான், தோத்து போயிடுவேன். அப்ப என்ன பண்ற? நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற. அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது. இது என்ன ஆட்சி முறை? இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா? வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஏன் உயர்த்தினீங்க? ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க? கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது பேசினாரா இல்லையா? எடுத்துக்காட்டுட்டா? அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணும் எப்படி? ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படிச்சவன் நான். அதனால அது சரியா வராது. இருபது நாடுகள் சுத்தி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீர மறவன் பிரபாகரனின் பிள்ளைகள், இங்க இருக்கிற பிள்ளைகள். தனிச்சு நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நேசித்து நிற்கிறேன். எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களை அவர்கள் நம்பல, கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க. நான் என் மக்களை நம்புறேன், நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறேன், தனித்துவத்தோடு நிக்கிறேன். அதுல போய் கூட்டணி வச்சு அற்ப பதங்க பாருங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்லை. நேரு பிரதமரானதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன்னு அது எனக்காக சொன்னதுதான். அப்படிதான் நான் எடுத்திருக்கேன்.
திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில அரசு ஊழியர்கள் வந்து ஏமாற்றம்.
அதனால இல்ல ஒரு சொல்லிக்கிறேன், கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது. நான் இங்க பாருங்க ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன். அதை நான் நாங்க வந்து செய்யும் போது இப்படி பாருங்க, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. அது என்ன தனித்திறமைன்னு பேசிட்டு வா. ஒரு நேர்மையாளன் ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான். ஒரு அப்பன் கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும்போது தன் மக்கள் சரியா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு நேர்மையற்றவன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் அடிக்கிற கொள்ளையில, நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன். அதுதான் ஓட்டுக்கு நோட்டு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான்? நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆக்கிறான். இதான் இங்க இருக்கிற பேராபத்து.
ஒரு தலைவன் என்பவன் தன் தன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன்னு இருக்கக்கூடாது, நான் தான் இதை செய்வேன் இருக்கக்கூடாது. எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும். அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க. அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி, இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறோம், அவ்வளவுதான். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸு. அவன் ஓடி வர்றான், ஒரு சுடரை என் கையில கொடுக்குறான், நான் ஓடுறேன். முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்கள்ல கால்கள்ல வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன். இல்லைன்னு இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன், அவன் ஓடுவான், அவ்வளவுதானே. இதுல போய் அவரோட நில்லு இவளோட நில்லுன்னா சரி யாரோட போய் நிக்கிறது? சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன். போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர், ஊழலற்ற ஆட்சி தந்தார், இவரோட இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுவேன். நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்லை பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம், இல்லை காங்கிரஸோட போயிட்டோம், எந்த கட்சியோட போகலாம்? காங்கிரஸோட போயிட்டா எனக்கு காவிரி நதி நீர் வந்துருமா? இல்லை பிஜியோட போயிட்டா கச்சத்தீவை மீட்டுருமா? இல்லை காவிரி நதி நீரை தந்துருமா? அது கோயிலை விட்டே வெளியில வராது, என் குடிசைக்கு வருமா? வருமா சொல்லுங்க. அது சாமியை பத்தி பேசும், நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுமா? என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற அறுத்து விற்கிறானே, என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே, இவ யாராவது துடிப்பாங்களா? அப்புறம் சரி தாமிரபரணி ஆறு நஞ்சாயிருச்சு, நஞ்சாக்குனது யாரு? யாருடைய ஆட்சியில? இயற்கையின் அரும்பெரும் கொடையை, பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே, எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு. இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு? இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா? இப்படியே விட்டு போட்டுமா? அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம். இது குடி, இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு, அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா? யாரு தருவா? மருத்துவ சான்று இருக்கா? இல்ல ஐஎஸ்ஐ I IS முத்திரை இருக்கா? அதுல இருக்குதா? ஐஎஸ்ஐ முத்திரை இருக்குதா? அரசு கையெழுத்து இருக்குதா? யார் அந்த முதலாளி? தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு, மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் மினரல்னு ஆங்கிலத்துல பேரு. அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு, பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், காளான்கள். அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. நல்லா கவனிங்கய்யா. அதை இவன் சுத்திகரிக்கிற பேர்ல கொல்றான். எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர்னு. இப்ப அது தாக நிற்கும், ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமானா இல்லை. இதை யாராவது மறுக்கிறாங்களா? மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாரும் சொல்றாங்களா? எல்லா இடங்களும் சிக்கல். அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, இப்படி பாருங்க. அணு உலை இந்த இந்த மண்ணுல வந்து கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? திராவிட கட்சிகள். ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஆனா அவன் அங்க இருந்துகிட்டு இந்த இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பும்பான்.
உங்களுக்கு வித்த வித்த நாடு ரஷ்யா, அதனுடைய செர்னோபில்ல இந்த அணுவுல வெடிச்சது. அதுக்கு எவன் டைம் பதில் இல்லை. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான். அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவுலையே என் தலையில கட்டிட்டு போயிட்டியே, மின்சாரம் உங்க எல்லாருக்கும், அழிவும் சாவும் எனக்கா? அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறதா உங்களுக்கு உறுத்துதுன்னா நான் போறேன்.
இல்ல இல்ல பொதுவாகவே இப்போ
பேசுறதுக்கு கேட்கறதுக்கு ஒருத்தனாவது இருக்கானேன்னு இருக்குல்ல.
இல்ல அது மகிழ்ச்சி.
இங்க பாரு,
இப்ப நான் அதனாலதான் திரும்ப அங்க சொல்றேன், இன்றைக்கு நூல்கள் படிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை. குறிப்பிட்ட
இல்லைன்னு சொல்லாதீங்க, இருந்தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்போ இன்னைக்குள்ள கரண்ட் இல்ல.
ஆக சிறந்த வாசிப்பாளர்கள் என்னுடைய மாமா காளிமுத்து அவர்கள், எங்க என்னுடைய அண்ணன் வைகோ அவர்கள், எங்களுடைய ஐயா வைரமுத்து அவர்கள்.
பழைய தலைமுறையை சொல்றீங்க, நான் உங்க தலைமுறை உங்க நீங்க தம்பிகள்.
பழைய தரமில்ல அவங்களுடைய.